Chennai Koyambedu வணிக வளாகத்தை சுற்றிலும் காவலர்கள் இல்லாததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெயிலானி நேரலையில் வழங்க கேட்கலாம். ஜெயிலானி, சொல்லுங்க, கோயம்பேடு வணிக வளாகத்தை சுற்றிலும் தற்போது போக்குவரத்து நெரிசல் மிகுதியாக காணப்படும் நிலையில் இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் சந்தித்து வரும் இன்னல்கள் என்ன, அவர்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க?
உமா, ஆசியாவிலேயே இரண்டாவது மிக நீண்ட சந்தையாக கோயம்பேடு சந்தை செயல்பட்டு வருகிறது. ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து தினசரி லட்சக்கணக்கான வாகனங்கள் இந்த பகுதிக்கு வருகிறது. குறிப்பாக காய்கறிகளை கொண்டு வரக்கூடிய இந்த சந்தைக்கு வரக்கூடிய வாகனங்கள், அதே போன்று கோயம்பேடு சந்தைக்கு வரக்கூடிய அந்த காய்கறிகளை அண்டை மாவட்டங்களாக இருக்கக்கூடிய செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு சில்லறை விலையில் விற்பனை செய்வதற்காக மொத்த வியாபாரிகள் இங்கிருந்து அந்த காய்கறிகளை கொண்டு சென்று வருகிறார்கள். இந்த நிலையில் தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்லக்கூடிய இந்த கோயம்பேடு சந்தையில் முறையான இந்த போக்குவரத்தினை சீர் செய்வதற்கான காவலர்கள் முறையாக இல்லாத காரணத்தினால் இங்கு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக வியாபாரிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். குறிப்பாக வருகிற 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி இந்தியா முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. அதற்கான சில்லறை வியாபாரிகள் தங்களது வியாபாரங்களை இன்று முதலாகவே தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக கோயம்பேடு சந்தையின் வெளிப்புறமாக இருக்கக்கூடிய அந்த சாலைகளில், சாலை ஓரங்களில் வியாபாரங்கள் ஒரு புறத்தில் நடைபெற்று வருகிறது, மற்றொரு புறத்தில் மெட்ரோ பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக ஏற்கனவே குறுகலாகப்பட்ட சாலைகளில் ஏற்கனவே பள்ள மேடுகளாக இருப்பதன் காரணமாக வழக்கமாக இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகரித்து காணப்படும். இந்த நிலையில் தற்போது இந்த வியாபாரம் ஒரு புறத்தில் நடைபெற்று வருகிறது, மற்றொரு புறத்தில் மெட்ரோ பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த காரணங்களாக வழக்கத்தை விட இன்றைய தினம் போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. அந்த காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் டேனியல் நேரடியாகவே காட்சிப்படுத்துவார். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். நமக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். காலை 11 மணிக்கு மேலாகவும் தற்போது இந்த சாலைகளில் எந்த அளவிற்காக போக்குவரத்து நெரிசல் இருக்கிறது என்பதை நம்மால் தெளிவாகவே உணர முடியும். குறிப்பாக கண்ணு கட்டும் தொலைவு அளவிற்காக சுமார் 1 கிலோமீட்டருக்கு மேலாகும் சாலைகள் அடுக்கடுக்காகவே வரிசை கட்டி நிற்கக்கூடிய காட்சிகள் என்பது காண முடிகிறது. கோயம்பேடு சந்தை வியாபாரத்திற்கான இடமாக மட்டுமல்லாது பல்வேறு பகுதி மக்களை இணைக்கக்கூடிய இணைப்பு பகுதியாகவும் இருக்கிறது. இந்த கோயம்பேடு புறநகர் பேருந்து நிலையம் சில ஆண்டுகளுக்கு முன்பாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பேருந்து நிலையமாக சென்று வந்தது. அது மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் இங்கிருந்தான் இயக்கப்பட்டு வந்தது. தற்போது கிளாம்பாக்கத்திற்கு மாற்றப்பட்டிருந்தாலும் கூட ஆம்னி பேருந்துகளின் பெரும்பாலான பேருந்து உரிமையாளர்கள் இங்கே அலுவலகங்கள் வைத்திருப்பதன் காரணமாக அந்த ஆம்னி பேருந்துகளும் தற்போது இந்த வழியாகத்தான் வருகிறது. குறிப்பாக இந்த சாலை என்பது கோயம்பேடு மெட்ரோ நிலையத்தில் இருந்து நேரடியாக திருமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த சாலை வழியாகவே செல்ல வேண்டும். அதே போன்று கோயம்பேடில் இருக்கக்கூடிய முக்கிய சந்தையாக, அதாவது காய்கறிகளை வாங்கக்கூடிய அந்த கேட்டிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றாலும் இந்த சாலை வழியாகவே கடந்து செல்ல வேண்டும். இப்படியான சூழ்நிலையில் இந்த சாலை முழுவதுமாகவே கடுமையான போக்குவரத்து நெரிசல் காணப்படுவதால் இயல்பு வாழ்க்கை என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கிறார்கள். விநாயகர் சதுர்த்தி வரவிருப்பதன் காரணமாக அதற்கான அலங்கார பொருட்களை வாங்குவதற்காகவும் பொதுமக்கள் அதிகமாக வந்து செல்கிறார்கள். எனவே அதன் காரணமாகவும் ஒரு புறத்தில் கூட்ட நெரிசல் என்பது ஏற்படுகிறது. எனவே இந்த போக்குவரத்தினை சீர் செய்வதற்காக முறையான போக்குவரத்து காவலர்கள் ஆங்காங்கே நிறுத்தி இந்த போக்குவரத்து ஏற்படாத வண்ணம் அதனை சீர் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது வியாபாரிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. இதற்கு முன்னதாகவே இது தொடர்பாக வியாபாரி சங்கங்கள் போக்குவரத்தினை சீர் செய்ய வேண்டும், இதனால் தங்களது வியாபாரம் பாதிக்கப்படுவதாக மனு அளித்திருந்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். எனவே இனியாவது இந்த போக்குவரத்தினை சீர் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது வியாபாரிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. உமா,
களத்தில் இருந்து விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி ஜெயிலானி.